போக்குவரத்து நெரிசல் மிக அதிகமாக இருக்கிறது. அதனால் அந்த இடத்தை சீரமைப்பதற்கு, அது மறுவடிவம் எடுப்பதற்கு மாநில அரசு உதவி செய்ய வேண்டும் என தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
நம்முடைய சகோதரி சட்டமன்ற உறுப்பினர் சொல்வது என்பது அது முற்றிலும் அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு திட்டம்தான்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மாண்புமிகு உறுப்பினர் திருமதி Vanathi srinivasan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சமீபத்தில் கோவையில் ஒரு உயர்மட்ட மேம்பாலம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. அது வந்து தொடங்குகின்ற இடத்தில் உப்பிலிப்பாளையம் மேம்பாலம் என்பது ரொம்ப நீண்ட காலமாக விரிவாக்கப்படாமல், அது நேஷனல் ஹைவேஸோட கண்ட்ரோல் இருந்தால் கூட அதை நாம் ப்ரொபோசல் கொடுத்து அந்த இடத்த டீகன்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. இப்போ போக்குவரத்து நெரிசல் மிக அதிகமாக இருக்கிறது. அதனால் அந்த இடத்தை சீரமைப்பதற்கு, அது மறுவடிவம் எடுப்பதற்கு மாநில அரசு உதவி செய்ய வேண்டும் என தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சகோதரி சட்டமன்ற உறுப்பினர் சொல்வது என்பது அது முற்றிலும் அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு திட்டம்தான். நீண்ட நெடு நாட்களாக அந்த பாலம் திறக்கப்பட வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினரும் சரி பொதுமக்களும் கேட்டுக்கொண்டிருக்க இரவு பகல் பாராமல் அந்த க பத்து புள்ளி ரெண்டு சைபர் உள்ள ஒரு பாலத்தை கட்டப்பட்டது. அதே போன்று அந்த ஊரில் இருக்கிற, ஏன்னா தென்னகத்தினுடைய மான்செஸ்டர் என்று சொல்லப்பட்டிருக்கிற கோவை நகரம் ரொம்ப நாகரிகமான நகரம் அது. ஆனால் அங்கே இருக்கிறவர்களெல்லாம் தொழிலதிபர்களெல்லாம் ஒரு விஞ்ஞானியுடைய பெயரை வைக்க வேண்டும் என்று முதலமைச்சரிடத்தில் பல கோரிக்கைகள்லாம் வைத்தார்கள். அந்த அடிப்படையில் தான் முதலமைச்சர் அவர்கள் அந்த கோவை மண்ணை சார்ந்த விஞ்ஞானி ஜிடி நாயுடுடைய பெயரை அறிவித்து அது வைக்கப்பட்டது. அது திறப்புழாவும் செய்த பொழுது கொங்குநாடு கட்சியினுடைய தலைவர் அவர்கள் அங்கேயே மேடையிலே கூட நன்றி சொன்னார். இப்படி ஒரு பெயரை வந்து நீங்கள் பொதுப்படையாக வச்சிருக்கிறீங்க, ஆனாலும் உங்களுக்கு நன்றி என்று அவங்க மேடையிலே கூட குறிப்பிட்டார்கள். அப்பொழுதே நம்முடைய சகோதரி சொன்னதை அங்கேயே சொன்னார்கள். ஏன்னா உப்பிலிபாளையம் பகுதியில் இந்த பாலத்துக்கு இந்த பகுதியில் சில நேரங்களில் விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அங்கே ஏன்னா ஒரு பெரிய ரவுண்டானா ஒன்று அந்த பகுதியில் இருப்பதன் மூலமாக ரோட் சேஃப்டி சம்பந்தப்பட்ட இன்ஜினியர்களை அழைத்து அந்த விபத்து ஏற்படாமல் அதை விரிவுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று. இந்த பக்கம் விமான நிலையம் அது ஏன்னா இப்போ பாலம் கட்டின பார்த்தோன்னா அந்த போக்குவரத்தை உள்ள அந்த கார் ஓட்டுகிற ஓட்டுநர்கள் ரொம்ப வேகமாக வந்து போவதன் மூலமாக விபத்து ஏற்படும் என்ற அடிப்படையில் இரண்டு தினங்களுக்கு முன்னால் ஸ்பீட் பிரேக்கர், ரப்பராலான ஸ்பீட் பிரேக்கரை போட வேண்டும் என்று அதையும் சொல்லியிருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து அங்கே அதாவது ஜங்ஷனுக்குரிய சிக்னல், போலீஸ் சிக்னல் அதையும் அங்கே பொருத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். நீங்கள் சொல்லுகிற கருத்தையும் இதை இணைத்து இந்த திட்டத்தை விரிவுபடுத்துவோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.